நம சிவ வாழ்க. Thovalai Vaadaku Masanam என்று சொல்ல திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணக்கம். நம சிவாயம் வாழ்க. இன்றைக்கி நம்ம சக்கரகிரி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலை அடிவாரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஈச்சம்பழம். பார்த்தீங்கன்னா அந்த ஈச்சஞ்செடியில் கிட்ட தான் நிற்கிது, பார்த்தா தெரியும், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இதுதான் ஈச்சம் மரம். இந்த பேரிச்ச மரம் மாதிரி ஈச்ச மரம். இது நம்ம கிராமங்களில் அதிகமாக காணப்படுது. நம்ம ஊரை பொறுத்தளவில் ஈச்ச மரம் வந்து ஏகப்பட்ட, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க, முத்து முத்தாக காய்ச்சிருக்கு. ஆனால் பழுக்கக்கூடிய பக்குவத்தில் வந்து பழுத்து, இந்த பார்த்தீங்களா ஒரு பழம் நல்லா தெரியுதா, இந்த கருப்பாக இருக்கிறது தான் பழம். அந்த தும்புல கருப்பாக இருக்குது பாருங்கள், இது கருப்பாக இருக்குது. அப்படியே பழுத்து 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 நல்லாயிருக்கும், திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தின்னாச்சுன்னா கொஞ்சம் இனிப்போட சேர்ந்த இந்த வறட்சின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. இனிப்பு இருக்குது, ஆனால் கொஞ்சம் வறட்டு வறட்டு வறட்டுன்னு இருக்குது. பழுத்தா நல்லாயிருக்கும் ஈச்சம்பழம். இதான் நம்ம கிராமத்து ஈச்சம்பழம். இதான் சக்கரகிரி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மேலே இருக்குது. அதுக்கு நேர கீழே தான் நம்ம ஐயா வடக்கு மாசாணம் மாயாண்டி சொல்ல என்ற கோயில் இருக்குது. இந்த பக்கம் செடியெலாம் இருக்கிறனால தெரியல. சுப்பிரமணிய சுவாமி கோயிலேருந்து இந்த பக்கம் இருக்குது. இந்த ஈச்சம்பழம் பார்த்துருக்கோம். அவசியம் வாழ்க்கை.